swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
பிரெஞ்சு விமானப் போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் வேலைநிறுத்தம் ஒன்றை மேற்கொள்ளவிருப்பதாக நேற்றைய தினம் செய்திகள் வெளியாகியிருந்தன. இந்நிலையில் இன்று பிரெஞ்சு விமானப் போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் தங்களது வேலைநிறுத்தத்தை கைவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடைசி நேரத்தில் வேலைநிறுத்தம் கைவிடப்பட்டமையினால் மீண்டும் வழக்கமான விமான அட்டவணையை நிறுவுவதில் உள்ள காலதாமத்தினாலேயே பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதன் விளைவாக சுவிஸ் ஏர்லைன் இன்று சூரிச் மற்றும் பாரிஸ் மற்றும் நைஸை இணைக்கும் விமானங்களை ரத்து செய்தது. மறுபுறம் பிரெஞ்சு நகரங்களுக்கும் ஜெனீவாவிற்கும் இடையிலான விமானங்கள் எதுவும் பாதிக்கப்படவில்லை. இது மாத்திரமின்றி சுவிட்சர்லாந்து நாளை வெள்ளிக்கிழமை முதல் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகருக்கு தனது விமானங்களை மீண்டும் தொடங்க உள்ளது. ஒரு வாரத்திற்கு முன்பு இருந்ததை விட இப்போது இஸ்ரேல் நிலைமை மிகவும் சாதகமாக உள்ளமையால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் லெபனானின் பெய்ரூட்டுக்கான விமானங்கள் ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை இடைநிறுத்தப்படும். பாதுகாப்பு காரணங்களுக்காக ஈரானிய வான்பரப்பு மீது பறப்பதை சுவிட்சர்லாந்து தொடர்ந்து தவிர்க்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூரிச்சில் அதிகரித்து வரும் மக்கள் தொகையால் எதிர்காலத்தில் பல்வேறு பிரச்சினைகளை அரசாங்கம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என பல ஆய்வாளர்களாலும் எச்சரிக்கப்பட்டு வருகின்றது. எதிர்வரும் ஆண்டுகளில் சுவிட்சர்லாந்தில் உள்ள மற்ற எல்லா பகுதிகளையும் விட சூரிச் மண்டலம் வேகமாக வளரும். இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் சூரிச் மாகாணத்தில் சுமார் இரண்டு மில்லியன் மக்கள் வசிப்பார்கள் என்று புள்ளி விவரங்கள் குறிப்பிடுகின்றன. இது இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டை விட நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் அதிகமான குடியிருப்பாளர்களை குறிக்கின்றது. இந்த இருபத்தெட்டு சதவீத மக்கள் தொகை வளர்ச்சி பல்வேறு பிரச்சினைகளை கொண்டு வரும். இது தொடர்பாக இன்று அரசாங்க கவுன்சில் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதனடிப்படையில் இந்த மக்கள் தொகை வளர்ச்சியை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்து மூலோபாய முடிவுகள் தேவை என குறிப்பிட்டுள்ளது. எனவே வளர்ச்சி இரண்டாயிரத்து ஐம்பது என்ற திட்டத்தை ஆரம்பிக்கவிருப்பதாக அரசு தெரிவித்துள்ளது. இத்திட்டம் தொழிலாளர்கள், வீட்டுவசதி, சுகாதார சேவைகள் மற்றும் போக்குவரத்து சேவைகளுக்கான பெருகிவரும் தேவையை மண்டலம் எவ்வாறு பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தும் நோக்கம் கொண்டது எனவும் அரசு மேலும் தெரிவித்துள்ளது. சுவிஸ் விமானிகளால் தவிர்க்கப்பட்ட பெரும் அசம்பாவிதம். அமெரிக்க விமான நிலையம் ஒன்றில் ஒரே நேரத்தில் நான்கு விமானங்கள் புறப்படுவதைக் கண்ட சுவிஸ் விமானிகள் உடனடியாக தங்கள் விமானத்தை நிறுத்தியதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. கடந்த வாரம், அதாவது ஏப்ரல் மாதம் பதினேழாம் திகதியன்று அமெரிக்காவிலுள்ள பிரபல விமான நிலையமான ஜே எஃப் கே சர்வதேச விமான நிலையத்திலிருந்து சுவிஸ் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான விமானம் ஒன்று சூரிச் விமான நிலையத்துக்கு புறப்படத் தயாராகியுள்ளது. விமானக் கட்டுப்பாட்டு மையம் விமானம் புறப்பட அனுமதியளித்ததும் விமானம் ஓடுபாதை நோக்கிச் செல்ல வேறு மூன்று விமானங்களும் அதே ஓடுபாதையை நோக்கி வருவதை சுவிஸ் விமானத்தின் விமானிகள் கவனித்துள்ளனர். உடனடியாக அது குறித்து விமானக் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுத்த சுவிஸ் விமானிகள் தாங்கள் புறப்படப் போவதில்லை என்பதை தெரிவித்துள்ளனர். அதைத் தொடர்ந்து நான்கு விமானங்கள் மோதிக்கொள்ளும் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. எதனால் இந்த தவறு நேர்ந்தது என்பது தொடர்பாக விசாரணை ஒன்று துவக்கப்பட்டுள்ள நிலையில் சமயோகிதமாக செயல்பட்டு பெரும் அசம்பாவிதத்தை தவிர்த்த சுவிஸ் விமானிகளுக்கு பாராட்டுகள் குவிகின்றன. நாற்பதாயிரம் வெளிநாட்டவர்களுக்கு குடியுரிமை வழங்கும் சுவிட்சர்லாந்து. சுவிஸ் குடியுரிமை பெறுவது எவ்வளவு கஷ்டம் என்பது நம்மில் பலருக்கும் தெரிந்த ஒரு விடயம். ஆனால் நாங்களும் சுவிஸ் குடியுரிமை வழங்குகிறோம் தெரியுமா என்னும் ரீதியில் கடந்த ஆண்டில் வெளிநாட்டவர்களுக்கு சுவிஸ் குடியுரிமை வழங்கப்பட்டது குறித்த செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சுவிட்சர்லாந்து ஆண்டுக்கு நாற்பதாயிரம் வெளிநாட்டவர்களுக்கு குடியுரிமை வழங்குவதாக சுவிஸ் புலம்பெயர்தல் மாகாணச் செயலகத்தின் தரவுகள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டும் சுமார் நாற்பத்தோராயிரத்து இருநூற்று தொன்னூற்றொன்பது வெளிநாட்டவர்களுக்கு சுவிட்சர்லாந்து குடியுரிமை வழங்கியுள்ளது. அவர்கள் யார் தெரியுமா? விடயம் என்னவென்றால், சுவிஸ் குடியுரிமை பெற்றவர்களில் பெரும்பான்மையினர் அக்கம்பக்கத்து நாடுகளைச் சேர்ந்தவர்கள். சுவிஸ் குடியுரிமை வழங்கப்பட்டவர்களில் பாதி பேர் ஜெர்மனி, இத்தாலி, பிரான்ஸ், போர்ச்சுகல் மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள்தான். மேலும் குடியுரிமை பெற்றவர்களில் முப்பத்தி மூன்று சதவிகிதம் பேர் பிற ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள். வெறும் பதினேழு சதவிகிதத்தினர் மட்டுமே மூன்றாம் உலக நாடுகள் என்னும் பிற நாடுகளைச் சேர்ந்த மக்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பேர்ன் கண்டோன் திருச்சாச்சலில் ஞாயிற்றுக்கிழமை மாலை நடந்த சோகமான விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். பண்ணையில் உள்ள உரம் குழியில் விழுந்தே குறித்த நபர்கள் உயிரிழந்துள்ளனர். குழியிலிருந்து மீட்கப்பட்ட இருவரில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருந்தார். குறித்த நபர் நாற்பத்தொன்பது வயதுடைய சுவிஸ் பிரஜை என தெரிய வந்துள்ளது. மற்றொரு நபர் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் நேற்று புதன்கிழமை காலை இரண்டாவது நபரும் இறந்ததாக அறிவிக்கப்பட்டது. அவர் பேர்ன் மாகாணத்தைச் சேர்ந்த எழுபத்தெட்டு வயதான சுவிஸ் நபர் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. எரு குழியில் வேலை செய்யும் போது விபத்து ஏற்பட்டதாக பேர்ன் கண்டோனல் போலீசார் தெரிவிக்கின்றனர். பாசல் மூல்கவுஸ் விமான நிலையத்தில் நேற்று புதன்கிழமை பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
விமான நிலையத்தில் உள்ள பயணிகள் அனைவரும் நேற்று மாலை மீண்டும் தற்காலிகமாக வெளியேற்றப்பட்டார்கள். முந்தைய நிகழ்வுகளைப் போலவே ஆபரேட்டர்கள் பாதுகாப்பு காரணங்களை மேற்கோள் காட்டியுள்ளனர். இந்த ஆண்டு குறித்த விமான நிலையத்தில் இடம்பெற்ற ஐந்தாவது வெளியேற்றம் இதுவாகும். நேற்று இரவு ஏழு மணிக்கு பின்னர் விமான நிலையம் மூடப்பட்டது என்று விமான நிலைய செய்தித் தொடர்பாளர் கீசோன் எஸ் டி செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்திருந்தார். இதன் பின்னணி குறித்து எந்த தகவலையும் அவர் தெரிவிக்கவில்லை. பின்னர் நூற்றுக்கணக்கான பயணிகள் வெளியே ஓடுவதை ஊடகங்கள் வெளியிட்ட புகைப்படங்கள் மூலம் காண முடிந்தது. இதனால் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதாக அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் இன்று காலை பத்து மணியளவில் விமான நிலையம் திறக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான சேவைகள் படிப்படியாக மீண்டும் அதிகரிக்கப்படும் என விமான நிலையம் அறிவித்துள்ளது. பயணிகள் தாமதத்தை சந்திக்க நேரிட்டுள்ளதோடு பல விமானங்கள் மாலை தாமதமாக புறப்பட்டன. இந்த ஆண்டு தொடக்கத்தில் இருந்து விமான நிலையம் ஐந்தாவது முறையாக இவ்வாறு மக்களை வெளியேற்றியுள்ளனர். பிரெஞ்சு அதிகாரிகளின் கூற்றுப்படி மார்ச் மற்றும் ஜனவரியில் நடந்த சம்பவங்கள் பொய்யான வெடிகுண்டு மிரட்டல்களை அடிப்படையாக கொண்டவை. இதுவரை நடந்த விசாரணை குறித்தும் மூளையாக செயல்பட்டவர்கள் குறித்தும் இதுவரை எதுவும் தெரியவில்லை எனவும் தெரிவித்தார்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சுவிட்சர்லாந்தின் செய்திகள், தமிழர் நிகழ்வுகள் என அத்தனை விடயங்களையும் தினமும் பார்க்க எமது யூடியூப் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி.